பாப்பாக்கான ஃபர்ஸ்ட் கிஃப்ட் என்னென்னு பார்க்கலாமா? பாப்பா வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டாங்கன்னு தெரிஞ்சதுமே அண்ணாவும் அண்ணியும் சர்ப்ரைஸாக பாப்பாவுக்கு வந்து மினிமம் கிராம்ஸில் வந்து செயினும் ரிங்கும் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பாப்பா பிறக்கிற டைமில் வர முடியுமா என்னன்னு தெரியாதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டே வந்து பாப்பாக்காக வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது வந்து பாப்பாவோட ஃபர்ஸ்ட் கிஃப்ட்டு. அண்ட் வந்து அவங்க மாமா கிட்டேருந்து வந்தது எனக்கு ரொம்பவுமே ஸ்பெஷல். நெக்ஸ்ட் வந்து பாப்பாக்குன்னு நாங்கள் பிளான் பண்ணி ஒவ்வொரு திங்ஸாக வாங்கலான்னு பிளான் பண்ணும்போது என்னோடய சிஸ்டர் இன்லா, அதாவது பாப்பாக்கு அத்தை, அவங்க வந்து பாப்பாக்காக ஃபர்ஸ்ட் கிஃப்ட் பண்ணது பேபி ப்ராடக்ட்ஸ் தான். இது வந்து ஹிமாலயாவோட கிஃப்ட் ஹேம்பர் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஒரு 10 திங்ஸ் இருக்கும். என்னென்னா ஹிமாலயா சோப்பு அண்ட் வந்து Himalaya baby massage oil, baby powder, baby lotion and வந்து gentle baby wash, gentle baby shampoo, baby cream, diaper rash cream, gentle baby wipes. இப்போ இதில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ வந்து ஹிமாலயாவோட சோப் வந்து 2 வந்துச்சு. அது ரெண்டுமே வந்து நான் பாப்பாவுக்கு யூஸ் பண்ணல. ஏன்னா அது பிஹெச் லெவல் வந்து 5.5 விட அதிகமாக இருந்துச்சு. பிஹெச் 7 சம்திங் இருந்துச்சு. அதனால அது ரெண்டுமே பாப்பாவுக்கு யூஸ் பண்ணல. ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து ஆஸ்பத்திரியிலேருந்து ஒரு சோப் கொடுத்துருந்தாங்க, அதுதான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் டெடி பேர் மாறிட்டேன். ஸ்டில் இப்போ வரைக்கும் இப்போ 4 months complete ஆச்சு. இன்றைக்கி வரைக்குமே பாப்பாவுக்கு வந்து டெடி பேர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பாப்பாவோட பேபி மசாஜ் ஆயில். மசாஜ் ஆயில் தான் அவங்களுக்கு வந்து அந்த பாட்டில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து வீக்லி 3 times 4 times அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸ் தான் வந்து நான் ஆயில் மசாஜ் பண்ணுறேன். அது வந்து விளக்கெண்ணெயிலையும் இல்லைன்னா கோகோனட் ஆயில், பாடி ஃபுல்லாக விளக்கெண்ணெய், ஃபேஸ்க்கு மட்டும் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பேபி பவுட்ரு. பேபி பவுட்ரு வந்து நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணவே இல்லை. எப்போயாவது ஏதாவது மயில போட்டு வச்சா அந்த மாதிரி மட்டும்தான் பாப்பாவுக்கு லைட்டாக நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மற்றபடி பேபிக்கு வந்து நான் பேபி பவுட்ரு யூஸ் பண்ணல. டாக்டரும் அதை வந்து யூஸ் பண்ண வேணான்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நான் இது வரைக்கும் பேபி பவுட்ரு யூஸ் பண்ணல. அதுக்கப்புறம் baby lotion. Baby lotion almost வந்து பாப்பா தீந்துருச்சு. பாப்பாவுக்கு வந்து ஹிமாலயாவில் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஆல்மோஸ்ட் வந்து பேபி லோஷன் வந்து தீந்துருச்சு. டப்பா கூட இருக்குது. இது வந்து pH 5.5 இருக்குது. இது ஓகே. இது வந்து பேபிக்கு யூஸ் பண்ணலாம், சர்ச் பண்ணலாம். சூப்பராக இருந்துச்சு. இது இன்னும் கொஞ்சம் ஒரு டேஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. முக்கால்வாசி ஃபுல்லாகவே தீந்துருச்சு பேபி லோஷன். அதுக்கப்புறம் பேபி வாஷ். பேபி வாஷ் வந்து நான் இது வந்து நான் மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. ஒரு 2 டைம்ஸ் தான் யூஸ் பண்ணேன். அதுவும் சோப்பு முடிஞ்சு ஆர்டர் போட்டது வர்றதுக்குள்ளே அந்த டைமிங்கில் ஒரு 2-3 டைம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவும் ஓகே தான், சூப்பராக இருந்துச்சு. இதுவும் pH level 5.5 இருக்குது.
இது ஓகே தான். அடுத்து வந்து பேபி ஷாம்பு. பேபி ஷாம்பு வந்து நான் இப்போ வரைக்கும் ஹிமாலயா தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஹிமாலயா தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது வரைக்குமே இதுவுமே pH level 5.5 இருக்குது. இதுவுமே சூப்பராக இருக்குது. இதுவுமே இன்னும் கொஞ்ச நாள் தான் வரும், ஒரு 2-3 யூஸ் வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் வரும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வாங்கிக்கோங்க. இந்த ஹேம்பரையும் கூட வாங்கிக்கலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா. இதுதான் பேபி ஜென்ரல் ஷாம்பு. அதுக்கப்புறம் வந்து நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம், பேபி க்ரீம். பேபி க்ரீம் வந்து ஹிமாலயா தான். நம்ம இது pH level 5.5 இருக்குது. பட் எனக்கு இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. வேறு ஏதாவது பெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாமா, செபாமெண்ட் இந்த மாதிரி ஏதாவது போகலாமா அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. பட் வந்து இதுவே இன்னுமே இவ்வளோ இருக்குது. இது முடியறதுக்கு பாப்பாவுக்கு ஒரு வயசு ஆயிரும்னு நினைக்கிறேன். மேபி மாற்றிடுவேன்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் மந்த்க்குள்ளே. இப்போ வரைக்கும் இது அப்பப்போ மட்டும் எப்பயாவது தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். மோஸ்ட்லி வந்து நான் பாப்பாவுக்கு வந்து 3 மந்த்ஸ் வரைக்கும் ரேராக தான் எல்லா ப்ராடக்ட்ஸுமே யூஸ் பண்ணேன். எந்த ப்ராடக்ட்ஸுமே அவங்களுக்கு வந்து நேச்சுரலாக இருக்கிறதே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் மோஸ்ட்லி போய்கிட்டேன். சோப்பு ஷாம்பு தவிர நான் வந்து அதிகமாக எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலோ எந்த ஒரு க்ரீமோ எந்த ஒரு நேச்சுரல்ஸ்ன்னு சொல்லி நம்ம நலுங்கு மாவு இந்த மாதிரி எதுவுமே நான் 3 மந்த்ஸ் வரைக்கும் போகலை. இப்போ தான் அப்படியே ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். அவங்களுக்கு ஒத்து வந்தால் அந்த வேலை போகலாம், இல்லைன்னா நம்ம சிம்பிளாக இப்போ போல் சோப்பு ஷாம்பு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பாப்பாவுக்கு வந்து diaper cream. Diaper rash cream வந்து ஹிமாலயா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. இதுவும் நல்லாவே நல்லாவே பாப்பாவுக்கு வந்து கேட்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவே வந்து நான் ஃபஸ்ட்டு இது முடிஞ்சு, இது கூட வந்த பேக்கு இது முடிஞ்சு நான் இது போக பெருசு வாங்கி, அதாவது இந்த பேபி க்ரீம் மாதிரி இருக்கும் அதுவும் வாங்கி அதுவும் ஆல்மோஸ்ட் வந்து முடிய போகிற ஸ்டேஜில் இருக்குது. இன்னொன்று ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா இது நல்லா இருக்குது ரேஷ் க்ரீம். பாப்பாவுக்கு வந்து நான் டைப்பர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டும் யூஸ் பண்ணுவேன். அதுவும் வீக்லி டெய்லி வந்து ட்வைஸ் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பேன். ரொம்பவும் நான் இது பண்ணிக்க மாட்டேன். நெக்ஸ்ட் வந்து வைப்ஸ். வைப்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து முடிஞ்சுச்சு. பாப்பாவோட வைப்ஸ் வந்து இது வாங்கி 1 வீக்லேயே முடிஞ்சிருச்சு. அது அந்த பாப்பா பிறந்து ஃபஸ்ட்டு 1 வீக்கில் வந்து ரொம்ப வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்போ வந்து பாப்பா ரொம்ப நாங்கள் வாஷ் பண்ணவே இல்லை. ரொம்ப வந்து வைப்ஸ் தான். அதுவும் ஒரு டைமுக்கு 3 நாளெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ நானும் வந்து ரொம்ப ஒரு மாதிரி நான் பயங்கர பெயினில் இருந்தேன். அதனால் வந்து நானும் எதுவும் கண்டுக்கல. அதுக்கப்புறம் நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி இது வரைக்கும் ஒரு 6 பேக் தான் முடிஞ்சிருக்கும். நான் ஹிமாலயா வேறு ப்ராண்ட்லேயும் யூஸ் பண்ணேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஹிமாலயா நல்லாயிருக்கு. லவ் லேப் யூஸ் பண்ணேன், லிட்டில் சம்திங் நான் நேம் மறந்துச்சு யூஸ் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சு ஹிமாலயா நல்லாயிருக்கு. இதுதான் பாப்பாவோட first gift. Thank you for வாட்சிங். Keep supporting. Tata.